நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துக்குண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறத கொண்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அமையக்கூடிய அற்புதமான குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதாவது குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார். இவரு அவருக்கு வீடு கொடுத்திருக்கார், அவர் இவருக்கு வீடு கொடுத்திருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில இருக்காரு. பதிமூணாம் தேதி கும்பராசிக்கு போறாரு. செவ்வாய் மிதுன ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. புதன் மகர ராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து கும்பராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து இருபத்தாறாம் தேதிக்கு மேல மீனராசிக்கு போய் புத சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில உச்சம். குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. பதினொன்னாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறாரு. சனி பகவான் கும்பராசியில ஆட்சி, ராகு மீனராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்தோட முக்கியமான ஒரு அமைப்பு. குரு பகவானோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு அமைப்பு. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாசத்துல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொண்டாந்து கொடுக்க போகுது. அது என்னன்னு பார்த்துருவோம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாடா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுடா, இந்த மே நம்ம பெரிய ஆளு தான்டா, எது எதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு நினைச்சோமோ அது எல்லாத்தையும் ஒன்னொன்னா முடிச்சிட்டோண்டா அப்படின்னு இந்த மாதம் முடிகிறப்ப நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம், ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம், நிம்மதியாக உறங்கலாம். அப்படி ஒரு யோகத்தை இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது கொடுத்துட்டு தான் போவோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசத்துல உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். பலம் உச்சபட்ச பலத்தை அடைகிறார். ராசி அதிபதி உச்சம் அப்படின்னாலே நாம உச்சம் அடைஞ்ச மாதிரி தான். எந்த இடத்துல உச்சம் அடைகிறார் அப்படிங்கிறது அதை விட சிறப்பு. ஏன்னா ராசி அதிபதி ராசிக்கு லாபஸ்தானமான மீன ராசியில உச்சம் அடைகிறார். எதிராளிகளோட பலம் எல்லாம் குறைய போகுது, நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்குது. அதோட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கார். இப்ப சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்கார். இதான் வந்து பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வரக்கூடிய ஒரு அபூர்வ யோகம் அப்படிங்கிறது இது. இப்படிப்பட்ட இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய உச்சம் அப்படிங்கிறத காட்டும். அதாவது பல ஆண்டு காலமாக கோமாவிலேயே படுத்து கிடந்திருப்பான் ஒருத்தன், திடீர்னு எந்திரிச்சு உட்காடுறான் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். மற்ற கிரகங்களோட பரிவர்த்தனை யோகத்தை விட இவர்கள் ரெண்டு பேருக்குமான பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது உச்சம். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் தேவகுரு, சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரகுரு. இப்ப அசுரகுருவோட வீட்டுல தேவகுரு, தேவகுருவோட வீட்டுல அசுரகுரு. அப்படிப்பட்ட யோகம் அப்படிங்கிறது கெட்டவன் கூட உங்களுக்கு நல்லது செய்வான். உனக்கு ஒரு எதிராளி இருப்பான், உன்னை எப்படியாவது காலி பண்ணிடணும்னு ஏதாவது வேலை பார்ப்பான். ஆனா அது உங்களுக்கு நன்மையில முடிஞ்சு அவனுக்கே கெடுதலா முடியும். இப்போ அலுவலகத்துல நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், நம்மளை போட்டு கொடுத்துக்கிறதுக்குன்னே ஒருத்தர் இருப்பான். நம்மளை எப்படியாவது காலி பண்ணிட்டு நம்ம இடத்துக்கு வந்துடணும்னு, நமக்கு அவப்பெயரை உண்டாகணும்னே எதையாவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பான். அது அவனுக்கே தீங்கா போய் அவனை வேலையை விட்டு துரத்தி விடுவாங்க. அந்த மாதிரி நடக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் அப்படிங்கிறது படுத்து கிடந்த தொழில் கூட எந்திரிச்சு நிற்கும். தொழிலே வேணாண்டா, விட்டுட்டு நான் போறேன்டா அப்படின்னவங்க கூட தொழிலில் ஒரு புரட்சியே செய்யலாம். அந்த அளவுக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது கொடுக்கும். நிறைய லாபம் அப்படிங்கிறது இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட காரியத்துக்காக பழகுனாங்க பார்த்தீங்களா, இவன்கிட்ட பழகணும்னா பத்து ரூபா இருக்குது, அதனால தான் நான் அவன்கிட்ட பழகுறேன் அப்படிங்கிற மாதிரி பழகுனாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. உங்கள்ட்டலாம் வச்சே விடாது, இவெல்லாம் பத்து ரூபா இருந்தால் தான் வருவான் போல இருக்குது, இல்லைன்னா வரமுட்டான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. அது மாதிரி தொழில் ரீதியாக முக்கிய புள்ளிகளோட சந்திப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் சாதாரண காய்கறி கடை ரோட்டில் வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஹோட்டல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய நிறுவனமே வச்சுருந்தாலும் சரி, உங்களோட துறை எதுவோ அந்த துறையில் சாதித்த நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அவர்களை வச்சு புது சிந்தனைகள் அப்படிங்கிறது உதிக்கும். பெரிய அளவில் உங்களோட துறையை பொறுத்த வரைக்கும் உங்கள் பேரை சொன்னால் தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வளர்ச்சிக்கான விதையை இந்த மாதத்தில் நீங்கள் போட்டுடலாம். திருப்தியாக இருக்கும், பரவாயில்ல இந்த மாதம் நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னு. அதுமாதிரி வெளிநாட்டு வர்த்தகம் அப்படிங்கிறதும் நடக்கும். வெளிநாடு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, இல்லைன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் ஒரு ப்ரமோஷன், பத்து ரூபா கூடுதல் சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்ட, கடன் வாங்க இந்த சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னாக்கா மேலதிகாரிகிட்ட போயிட்டு எனக்கு இப்போ ஒரு ரெண்டு லட்சம் தேவைப்படுதுங்க, ஒரு அட்வான்ஸாக கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லை அரசு ஊழியர்களாக ஒரு லோன் போடலாம். இது எல்லாத்துக்குமே உடனடியான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுமாரி அரசு துறையில் ரொம்ப நாளாக ஒரு தற்காலிக பணியாளராக இருக்கேன், எனக்கு ஒரு பணி நிரந்தரம் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு கிடந்தவங்களுக்கெல்லாம் கூட பணி நிரந்தர ஆணை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதோட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாய் இருக்கிற இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். அப்போ பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் பத்து ரூபா காசு பணம் பார்க்கக்கூடிய அமைப்பை இது காட்டுது. அதாவது விவசாய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு காய்கறி வைக்கிறேன், பழம் வைக்கிறேன், இல்லை ஒரு கடலை போட்டிருக்கேன், நெல் போட்டிருக்கேன், இப்படி விவசாயத்தில் பத்து ரூபா கூடுதல் மகசூல் அப்படிங்கிறத அடையலாம். பக்கத்து நிலத்துக்காரன் நம்ம நிலத்தை பார்த்தா ஆச்சரியப்பட்டுருவான், என்ன அவனுக்கு மட்டும் பயிர் நல்லா வளர்ந்துருக்கு, நமக்கு ஒன்றும் வளரலையே அப்படிங்கிற அளவுக்கு விவசாயத்தில் பெரிய அளவில் வருமானம் பண்ணலாம். அதுமாதிரி பூமி சார்ந்த எல்லா வேலையும் செய்யலாம். ஒரு பூமியை தோண்டி கட்டடம் கட்டுறது, ஒரு பூமியை தோண்டி போர் போடுறது, ஒரு கிணறு வெட்டுறது, இல்லை பூமி வாங்கல் விற்கல், ரியல் எஸ்டேட்டு, தரகு, கமிஷன், இது மாதிரி பூமி தொடர்பான எல்லா விவகாரங்கள்லையும் காசு பணம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அற்புதமாக இருக்கார். அதாவது மாதம் தொடங்குறப்ப ஒன்பதாவது வீடு பாக்கிய வீட்டில் இருக்கார். அஞ்சாம் தேதி கும்பராசிக்கு போறார், தொழில் வீட்டுக்கு போறார். இருபத்தி ஆறாம் தேதி மீனராசிக்கு போறார். அப்ப பாகிஸ்தானம், தொழில்ஸ்தானம், லாபஸ்தானம் மூணு முத்தாய்ப்பான இடங்களுக்கு புதன் போறார். அப்படிங்கிறப்ப உங்களோட சிந்தனையில தெளிவு பிறக்கும். அடுத்து என்ன செய்யணும், இதுல இப்படி போனா இதுதான் நடக்கும் அப்படின்னு கரெக்டா யூகிச்சு அதை நீங்க செய்வீங்க. அப்படிங்கிறதால இந்த மாசம் புதிய திட்டமிடல்கள் அப்படிங்கிறத நீங்க தாராளமா செய்யலாம். முக்கிய முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், தொழில் ஒப்பந்தங்கள், தொலைதூர பயணங்கள், குடும்ப விசேஷங்கள், இது எல்லாத்துக்கும் முடிவெடுக்கிறதுக்கு ஒரு உகந்த மாதம் இந்த பிப்ரவரி மாதம் தான். இதுல அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியில தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கும்பராசியில சனியோட புதன் இருக்காரு, சூரியனும் அங்க இருக்க போறார். அப்படிங்கிறதால புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறதும் கிடைக்குது. ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு இதை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில தொழில் ஸ்தானத்துல இருக்கார். தொழில் ரீதியா உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்கள புதன் போய் அவரோட சேர்ந்து, எப்பா இங்க வா, நீ இதை பண்ணா உருப்பட மாட்ட, இதை தான் பண்ணணும் அப்படின்னு கரெக்டான யோசனையை கொடுத்துருவாரு. உங்களுக்கு என்ன பண்ணலான்னே தெரியாதவர்களுக்கு ஒரு ஐடியாவை கொடுத்து இதை பண்ணுப்பா, நீ முன்னுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு புது யோசனை அப்படிங்கிறத கொடுத்துருவாரு. நீங்க செயல்பட தயாராக இருந்தால் மட்டுமே போதும், ஒரு பொறி அப்படிங்கிறது உங்களுக்கு தட்டிரும். இது தாண்டா உன் பாதை, இதில் போ அப்படின்னு அப்படிப்பட்ட யோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். லாப வீட்டில் இருக்கிற ராகு, பூர்வ புண்ணிய வீட்டில் இருக்கிற கேது, இந்த ரெண்டு பேரும் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக செயல்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட உச்ச சுக்கிரன் இணைஞ்சிருக்காரு. பதினொன்னாம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இல்லையா, அவரோட பார்வை அப்படிங்கிறது கேது மேலே விழுது, கன்னிராசியில இருக்கிற கேது மேலே. அதனால ராகு கேதுக்கள் கொஞ்சம் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்ப ராகுவால லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கும், அது இப்ப தடைப்பட்டு போயிருந்திருக்கும். கடந்த சில மாதங்களா அந்த தடைங்கிறது நீங்கி காசு பணம் வழக்கம் போல வர தொடங்கும். பூர்வ புண்ணிய வீட்டில் இருக்கிற கேது மேல குரு பார்வைப்படுறதால பிள்ளைகளுக்கு உடல் பிரச்சனை இருந்ததுன்னா அது இப்போ குணமாயிடும். பிள்ளைகளுக்கு அடிக்கடி ஆஸ்பத்திரி கூட்டு போறேன், பிள்ளைகள் ஒழுங்கா படிக்கல, பிள்ளையே இல்லை, சில பேருக்கு புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு, இப்படி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத கொடுக்கும். மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய உன்னதமான ஒரு மாதம். ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் அப்படின்னா நீங்க உச்சமடைய போற ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு தான் இருக்கும். ஏழபாளைகளுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் அப்படிங்கிறத மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. கொடிகட்டி பறக்கக்கூடிய மாசமா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.